ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வந்து இந்த தங்க நகையை வந்து பாஸ்டில் எப்படி யூஸ் பண்ணேன், ப்ரெசண்ட்டில் வந்து எப்படியும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதுக்கப்புறமா வந்து ஃப்யூச்சரில் என்ன பிளானு அப்படின்றத வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாருக்குமே வந்து ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி வந்து நியூ இயர் அன்றைக்கி தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அந்த இந்த நியூ இயரில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்த ஷேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புதுசாக நம்ம சேனலில் யாருனா வந்து பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து இந்த கண்டென்ட்குள்ளே என்னென்ன டாப்பிக்குன்னு பார்த்துடலாம். ஸோ பாஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா Past ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒரு டென் இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்னால் நிறைய இருக்குது. ஸோ ஜுவல்லை வச்சு ஜுவல்லை வந்து வாங்கினேன், அதுக்கப்புறமா வந்து லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணேன், அதுக்கப்புறமா வந்து வீடு வந்து கட்டணும். ஸோ இதெல்லாம் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்து சேர்ந்து தான் வந்து பண்ணோம். ஸோ ஒன்று ஒன்றும் அவங்க கேட்பாங்க, சரி ஓகே அப்படின்னு நானும் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அட் ப்ரெசண்ட்டில் ப்ரெசண்ட்டில் வந்து என்ன பண்ணி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றதும் வந்து சொல்கிறேன். ஸோ தங்க நகையை வச்சு அண்ட் then வந்து ஹஸ்பண்டோட சேலரியில் வந்து இஎம்ஐயாக போயிடும். ஸோ அதுதான் வந்து நான் வந்து பெரிய சேவிங்ஸாக நினைப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு one one and half years வரைக்கும் அந்த சேவிங்ஸ் அந்த இஎம்ஐ வந்து அப்படியே வந்து போயிட்டுருக்கும். ஸோ இதில் என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா, சேலரி வந்து இன்க்ரிமெண்ட் ஆகுறப்ப அந்த இஎம்ஐயை வந்து அதிகப்படுத்துவேன். ஸோ இப்போ வந்து ஒரு மாதம் ஒரு பத்தாயிரரூபா கட்டுறாங்க அப்படின்னா, ஸோ சேல்ரி ஒரு ஐயாயிரரூபா இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாயிரரூபா அந்த மாதிரி மந்த்லி மந்த்லி பேஸில் வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவேன். அப்போது நம்மளுக்கு வந்து டெனேச்சர் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இதான் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி பிளான். ஸோ இதான் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து ரீசண்டாக ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறேன். கிட்டத்தட்ட அது வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ வந்து ஒன் அண்ட் ஆஃப் க்ரோஸ் கிட்ட. ஸோ அதுக்கு வந்து டெனேச்சர் வந்து நாங்கள் வந்து ஒரு ten years sorry thirteen years பக்கம் போயிட்டுருக்குது. ஸோ அதை வந்து நாங்கள் இப்போ ஒன்றரை வருஷம் பக்கம் கட்டிட்டோம், சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மார்ச் மார்ச்சில் வந்து அகாடமிக் இயர் வரப்போ அதை வந்து நான் வந்து டெனேச்சர் வந்து அதிகம் பண்ணுவேன். ஸோ இதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி பிளான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்யூச்சருக்கு வந்து நான் தங்க நகையை வந்து யூஸ் பண்ணுவேன்னு வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ ஃப்யூச்சர் பிளான் வந்து என்னென்னா, இந்த டெனேச்சர் வந்து நாங்கள் வந்து இந்த ஃபைவ் இயர்ஸ் வந்து பிளான் பண்ணுவோம். எப்போவுமே வந்து எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் வந்து ஒரு பிளான் இருக்கும். ஸோ சப்போஸ் வந்து பாப்பா இந்த வருஷம் வந்து லெவன்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து பாப்பாவுக்கு வந்து காலேஜ் வந்து சேர்க்குற மாதிரி இருக்கும். சப்போஸ் வந்து அந்த காலேஜுக்கு வந்து நான் வந்து நகையுமே வந்து இன்னும் கொஞ்சம் ஹைக் வந்து ஏறுறப்ப கொஞ்சம் பார்ஷியலான ஒரு டென் லேக்ஸ் பக்கம் வந்து நகையை தான் வந்து சேல் பண்ணுற மாதிரி பிளான் வச்சுருக்கேன். ஸோ நகையை சேல் பண்ணி தான் கொஞ்சம் காலேஜில் வந்து சேர்க்கணும். ஏன்னா வந்து நான் வந்து காலேஜுக்கு பொறுத்த வரைக்குமே வந்து நான் எந்த பிளானுமே வைக்கல. ஒரு எல்ஐசி வந்து போயிட்டுருக்கு. அது வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அது வந்து மெச்சூர் ஆகலை. அது வந்து எப்போ வந்து மெச்சூர் ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி ஆகும். ஸோ அவங்களுக்கு மேரேஜுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணலை. ஸோ பாதியிலே எதுக்கு அதை நிறுத்துவானே, அது ஆஸ் it is வந்து அப்படியே போயிட்டுருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். ஸோ அது வந்து மேரேஜுக்குன்னு வச்சுருக்கேன். சப்போஸ் வந்து இதெல்லாம் முடிஞ்சு அவங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த மாதிரி அவங்க வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, ஸோ இதில் என்ன ஸ்ட்ராட்டஜி பிளான் அப்படின்னா அந்த டெனேச்சரை தான் வந்து நான் க்ளோஸ் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து இப்போ வந்து முக்கால்வாசி நான் வந்து பிளான் வச்சுருக்கேன். ஸோ எவ்ரி ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இந்த இது இந்த இந்த ஃபைவ் இயர்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் வந்து முடியும். ஸோ இது நல்லாவே வந்து எனக்கு தெரியும், தெரிஞ்சு தான் வந்து இந்த பிளான்குள்ளே வந்து போனது. பட் இருந்தாலுமே வந்து அதை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். வேறு வந்து இந்த ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே முடிக்கணும், இல்லை சிக்ஸ் இயர்ஸ் ஆகுமா செவன் இயர்ஸ் ஆகுமான்னு தெரியல. மேக்ஸிமம் வந்து ஃபைவ் இயர்ஸ்ன்னு பிளான் பண்ணியிருக்கோம். பட் வந்து அப்படி சப்போஸ் முடியல அப்படின்னா ஏற்கனவே வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அதுலேருந்து தான் இதில் நான் வந்து ரொட்டேட் ரொட்டேட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு எப்போவுமே நான் வந்து எடுத்தோன்னே லேண்டை வந்து சேல் பண்ணிட மாட்டேன். ஸோ லேண்டை வந்து எக்காரணத்தை கொண்டுமே வந்து சேவ் பண்ணணும்னு தான் நம்ம எல்லாமே நினைப்போம். ஸோ லேண்டாக இருந்தாலுமே வீடாக இருந்தாலுமே அதை நம்ம சேவ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு தான் யோசிப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து விற்கிறதோ கொடுக்குறதோ பார்த்திங்கன்னா தங்க நகையாக தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் இருக்கும். பட் இப்போ வந்து இடம் கூட வாங்கிடலாம் போல இருக்குது. பட் தங்க நகையை வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நான் தங்க நகையை விற்பேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கொஞ்சமாக வந்து விற்றுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ ஏன்னா வந்து எல்லாமே வந்து எனக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் பக்கம் போகுது. ஸோ செகண்ட் வீடு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஃபஸ்ட்டே வந்து ஃபிஃப்டி சிக்ஸ்டி அந்த ரேஞ்சுக்கு போகும், சிக்ஸ்டி செவன்ட்டி கிட்ட கூட போகலாம். ஸோ ஏன்னா அது வந்து thousand eight hundred square feet. So next வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் நான் டூப்ளெக்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அதே ரேஞ்சுக்கு வந்து கட்டி வச்சுருக்கேன். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் பக்கம் மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் தான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து லேண்டாகவே வந்து விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த லேண்டே வந்து கிட்டத்தட்ட வந்து நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வாங்கினேன். ஸோ அப்போயே வந்து எனக்கு ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து ஃபிஃப்டி ஃபைவ் எல் ஆச்சு. ஸோ இப்போ வந்து த்ரீ எயிட் ஃபைவ் ஜீரோக்கு வாங்கினேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் கிட்ட போயிட்டுருக்கு. ஸோ அதுவும் வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்து போகுது. பட் அதுவுமே வந்து செவன்ட்டி ஃபைவ் எல் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அதுவும் இப்போ இப்போ என்ன விலை விற்கிதுன்னு தெரில எனக்கு. அதுவும் வந்து செவன்ட்டி ஃபைவ் எல் கிட்ட. ஸோ இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு அதை விட பெரிய அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக அப்பார்ட்மெண்ட் வந்து ஒன் அண்ட் ஆஃப் சிஆரில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து நான் சேஃப் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேஃப் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து கோல்டை விற்றா தான் நான் சேஃப் பண்ண முடியும். ஸோ கோல்டுமே வந்து இருக்குது, போதுன்ற அளவுக்கு வந்து கோல்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த டைம் பீயிங் ஸோ பர்டிகுலராக இயருக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுது, இதெல்லாம் வந்து எனக்கு எப்படி நான் மேனேஜ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ரெண்டு வீடுமே வந்து நான் வந்து ரெண்ட் விட்டுருக்கேன். சரிங்களா? அதுலேருந்து ஒரு அமௌண்ட் வந்து எனக்கு ஜென்ரேட் ஆகுது. அது வந்து பேசிவ் இன்கம்மாக வருது. சரிங்களா? ஸோ வந்து ஹஸ்பண்டோட சேலரி ப்ளஸ் அவரோட தான் அதான் அதான் வந்து ஆக்டிவ் இன்கம்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா பேசிவ் இன்கம்ன்றது வந்து அந்த வாடகை. ஸோ அதுவும் வந்து அதுலேருந்து கீழே வருதுன்னா எனக்கு வர அமௌண்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து இந்த யூடியூப் இன்கம் சொல்லலாம். ஸோ அதில் ரொம்ப வந்து கிடச்சிடாது. ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் தான் வந்து எனக்கு வருது. ஒரு three months once hundred dollar அந்த மாதிரி க்ரெடிட் ஆகும். ஸோ இது வந்து என்னோடய செலவுக்கு. அப்புறமா வந்து அப்படி இப்படின்னு ஹஸ்பண்ட் கொடுக்குற காசில் நான் எதனா வந்து சேவ் பண்ணி வைப்பேன். ஸோ இதான் வந்து போயிட்டுருக்குது. ஸோ இதுக்கப்புறமா வந்து இதான் வந்து பிளான், ஃப்யூச்சர் பிளான் வந்து இதான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே வந்து சொல்லிட்டேன். ஸோ எதுக்கு நம்ம வந்து வெல்த்தை க்ரியேட் பண்ணிவிட்டு வெல்த் க்ரியேஷன்லேருந்து வேல்யூ க்ரியேஷன் ஸ்டேஜ் போகிறப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐடியாஸ் இருக்கும். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதை வந்து பிஸ்னஸ்லேயே போட்டு அதை வந்து வேல்யூ வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு ஃபேமிலியில் இருக்கும்போது ஹஸ்பண்ட் வந்து ஒரு கார்ப்பரேட்டோ ஐடிலேயோ வேலை செய்கிறப்ப அவர் ஐடியில் ஃபினான்ஸில் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பலாம் வந்து சேல்ரி வந்து பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து அது வந்து பிஸ்னஸ் கிடையாது இல்லையா, இதுக்குள்ளேயே போட்டு போட்டு ரொட்டேட் பண்ணுறதுக்கு. ஸோ சேர்த்து வச்சதுலேருந்து தான் எடுத்து வேல்யூ க்ரியேட் பண்ண பண்ணிக்கணும். ஸோ எனக்கு வந்து இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஜேர்னி வந்து இதான் வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. ஸோ நான் வந்து வேல்யூ க்ரியேஷனாக வந்து எதை பார்க்குறேன் அப்படின்னா குழந்தைங்களோட ஸ்டடீஸை வந்து வேல்யூ க்ரியேஷன் பார்த்துட்டு ஸோ ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து கண்டிப்பாக எனக்கு ஒரு ஸ்ட்ரகிளிங் இருக்கும். அப்போ வந்து எனக்கு சுகன் பா செல்வ மகள் திட்டமோ இல்லை தங்க மகன் திட்டமோ எனக்கு யாருமே வந்து சொல்லலை. தயவுசெய்து யாருன்னா வந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்யூச்சரில்.
ஸோ நான் வந்து நகை சீட்டு கட்டுறது, நகை எடுக்கிறது, சீட்டு கட்டுறது, இந்த மாதிரி இந்த மாதிரி பாண்டு போடுறது, இந்த மாதிரியே வந்து பண்ணிகிட்ருந்தேன். இப்போது சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து எல்ஐசியும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜஸ்லேயே வந்து ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப உங்கள் ஃப்யூச்சருக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு அதை வந்து சேல் பண்ண தேவையில்லை. இப்போ நான் வந்து ஜுவல் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ லேக்ஸ் கிட்ட போகும் அப்படின்றாங்க. வெயிட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக வந்து தங்க நகையை வந்து சேல் பண்ணிவிடுவேன். ஸோ இதான் வந்து ஆக்சுவலாக வந்து நடக்க போகுது. ஸோ வேறு என்ன பண்ணுறது, சேர்த்து வச்சதுலேருந்து தான் எடுக்கணும். சே மறுபடியும் வந்து குழந்தைங்க படிச்சுட்டு அவங்க வந்து வேலைக்கு போகிறப்ப நம்ம வந்து வேல்யூ வந்து க்ரியேட் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ எங்களோட பென்ஷன், பிபிஎஃப் பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு வந்து லாஸ்ட்டில் வந்து ஒரு மாறினாங்க இடம் வந்து இப்போ ஆஃபீஸ் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல வந்து மாறினாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டும் ஒரு பர்டிகுலர் ஒரு டென் லேக்ஸ் எடுத்து நான் அந்த செகண்டு வேல்யூ வீடு கட்டினேன் பாருங்கள், அதில் தான் வந்து போட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி எங்களோட ஃப்யூச்சருக்கு இதான் வச்சுருக்கோம்.